முதல் முன்னுரிமை ஹையர் ஸ்கோர் எடுத்ததுனால நம்ம நந்தகுமார் அவருக்கு தான் வரப்போகுது. அட்வான்டேஜ்ல தோத்த
போட்டோ எடுன்னு சொல்லுங்க. அந்த தோத்த இந்த சாத்த
பாருங்க.
டேய், ஏன்டா கொந்தளிக்கிற? எங்கேயும் தனிப்பட்டு செயல்படாதன்னு சொல்லிக்கிறா. பரதேசி.
தோத்தனாங்க.
அட்வான்டேஜ்ல தோத்தீங்கன்னா தோத்தீங்கன்னு தான் சொல்ல முடியும்.
ஆமா.
அப்போது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பார்க்கலாம். ஒரு ஜாதகத்துல கட்டமெல்லாம் கண்ணா பின்ன இல்லடா இருக்கும்.
தங்கிய
டேய், நீ எதுக்குடா மன்னிப்பு கேட்டு போடா அப்படி.
வாய் வலிக்கும்.
அவனே செத்தங்கடா. அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
வர வர உங்க வேடெல்லாம் ரொம்ப பேடா இருக்குடா.
வாழ்க்கையில இன்னைக்கு தோக்கறவன் நாளைக்கு ஜெயிப்பா. நீ போ மச்சான்.
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா? என் மூளை மூளை என்ன முதுகுலயே வச்சிருக்க?
இத கேக்குறதுக்கு பத்து வாட்டி தோக்கலாம்டா. வாடா.
கொஞ்சம் ஏஞ்சி அப்படி போக சொல்லுங்க. இல்ல நான் கூட நான் அங்க போய் நிக்கிறேன் மேடம். சத்தியமா இங்க உட்கார எனக்கு பிடிக்கல.
ஹீரோவா தெரியணும்.
இப்ப ஹீரோயின் இன்கிரியன்ஸ் ஒண்ணு நம்ம பண்றோம்னா பண்ண கூடாது.
பொம்பளை வெறி புடிச்சு போய் தெரிஞ்சுக்கிட்டு இருக்க நீ. நைன்டிஸ் தானே நீ, தெரியுதுடா.
பகல் இருந்தா இரவு இருக்கும், நல்லது இருந்தா கெட்டது இருக்கும்.
பஞ்ச் டயலாக் இருந்தா ரங்கராஜ் சார் இருப்பாரு.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
அதுக்கு சொல்லிச்சு பாரு.
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு? பொண்ணுன்னா நல்லா கலகலன்னு சிரிக்க வேணா.
நம்ம ஒரு பூஜை பண்ணிக்கலாம்.
பூஜையா? ஆ, போட்டு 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 விடு.
பாரு.
இப்ப என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏய், ஆன் பண்ற.
ஐயோ சாரிக்கா சாரிக்கா.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
குக்கர் எடுத்து ஆன் பண்ணு. மேல வை. ஏய், கேஸ் போது பாரு. ஐயோ, கை நடுங்குது.
ஆரம்பிக்கும் போது நல்லா போய்கிட்டு இருக்கு, முடியும் போது ரொம்ப கவலைப்படுத்திடுறாங்களே.
வெரி குட்ரா, கை கொடு.
வெரி குட்டா?
ம், கொடு.
டோர்க்கா.
முடிஞ்சு
சோலி முடிச்சு. மஞ்சப்பொடி, மிளகா பொடி, மல்லிப்பொடி,
மூக்கு பொடி, மூக்கு பொடி.
பெரியப்பா
தங்கதுரை, ஒரு அளவுக்கு மேல பண்ண
முன்னாடி பட்டை, பட்டை, கிராம்பு.
பட்டை எப்படி இந்த முருகன் கூட அந்த பட்டையா?
It's a fun ரா, த்ரில்லரா.
ஆஹா, ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான்.
மறுபடியும் சண்டை ஆரம்பிச்சாங்க.
பாதி குடுத்துரு, பாதி குடுத்துரு, பாதி பாதி குடு.
ஏய்,
வெரி குட் வெரி. என்ன பயந்துட்டியா?
பயமா?
பயந்துட்டா.
டேய் டேய், எனக்கு என்னடா பயம்?
அலையிறிய மட்டனுக்கு அலையிறிய அப்படி மானங்கட்டு போய்.
நீ திருடுறியடா மட்டையில லூசு பயலே.
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கம்.
ஐயோ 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 எனக்கு வருத்தம்பா, எனக்கு ரொம்ப வருத்தம்.
தலைவா தலைவா.
இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க.